ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள விருப்பாச்சி தலையூத்து அருவியை சுற்றுலாத்தலமாக அறிவிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வடகாடு கிராமத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் மலைகளுக்கிடையே ரம்மியமாக பரப்பலாறு அணை அமைந்துள்ளது. இந்த அணைக்கு கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் உள்ள பாச்சலூர் மலை கிராமத்தில் இருந்து சிறு ஓடைகள் மற்றும் ஆறுகள் மூலம் பரப்பலாறு அணைக்கு தண்ணீர் வருகிறது. இந்த பரப்பலாறு அணை கடந்த 1975ஆம் ஆண்டு 90 அடி உயரத்தில் அணை கட்டப்பட்டதாகும். இந்த அணையால் திண்டுக்கல் மாவட்டத்தில் 2000 ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுகிறது. அதேபோல் இப்பகுதியில் நீர்வுந்து கிணறு அமைக்கப்பட்டு அதிலிருந்து ஒட்டன்சத்திரம் நகராட்சி பகுதிக்கு குடிநீர் தேவைக்கு முக்கிய பங்காக உள்ளது. பரப்பலாறு அணை நிரம்பினால் நங்காஞ்சி ஆறு வழியாக முத்து பூபால சமுத்திர குளம், பெருமாள் குளம், சடையன் குளம், செங்குளம் ஆகிய குளங்களுக்கு நீர் சென்ற பின்னர் இறுதியாக இடையக்கோட்டை நங்காஞ்சி அணைக்கு தண்ணீர் செல்கிறது. இந்த அணையால் ஒட்டன்சத்திரம் வனப்பகுதியில் வசிக்கும் வனவிலங்குகளின் தாகம் தணிப்பதற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. பரப்பலாறு அணையில் இருந்து வெளியேறும் தண்ணீர் விருப்பாச்சி மலை குன்றுகளின் வழியாக தலையூத்து அருவியாக கொட்டுகிறது. பல அடி உயரத்தில் இருந்து மலை முகடுகளுக்கு இடையே தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும் மேல் தலையூத்து அருவி பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கும். இந்த அருவி மூலிகை செடிகளின் மீது பட்டு வருவதால் இங்கு குளிப்போருக்கு புத்துணர்ச்சி தருகிறது. ஆண்டு முழுவதும் அருவியில் தண்ணீர் கொட்டிக்கொண்டே வருவது சிறப்பாகும். இந்த மலை அடிவாரங்களுக்கு இடையே கீழ் தலையூத்து அருவி கொட்டுகிறது. இதன் அருகே பல நூற்றாண்டு பெருமை வாய்ந்த நல்காசி விஸ்வநாதர் திருக்கோயில் உள்ளது. தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் வெளியூர் மற்றும் உள்ளூர் பக்தர்கள் கீழ் தலையூத்துக்கு வந்து அருவியாக கொட்டும் தண்ணீரில் குளித்து கோவில் கும்பாபிஷேகம் மற்றும் கோவில் திருவிழாக்களுக்கு குடங்களில் தீர்த்தங்களை எடுத்து நல்காசி விஸ்வநாதன் கோயில் சிறப்பு வழிபாடு நடத்தி தங்களின் ஊருக்கு தீர்த்த குடங்களை எடுத்துச் செல்வது வழக்கமாக உள்ளது. இயற்கை எழில் கொஞ்சும் இந்த அருவி இருக்கும் பகுதி வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. அருவி பகுதியில் நீர் சூழல் சில இடங்களில் ஆழம் அதிகமாக இருப்பதால் பாதுகாப்பு காரணமாக எவரும் குளிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. இருப்பினும் வெளியூர் மற்றும் உள்ளூர் வாசிகள் கோவிலுக்கு செல்வோரும் கீழ்த்தலையூத்து அருவியில் அவ்வப்போது ஆனந்த குளியல் போட்டு செல்கின்றனர்.
கீழ் தலையூத்து அருவியில் அதிக அளவு ஆழமாக இருப்பதால் இதை தெரியாத வெளியூர் சுற்றுலா பயணிகள் தலையூத்து அருவியில் கூட்டம் கூட்டமாக வந்து குளிக்கும்போது ஆழமான பகுதி என்று அறியாத பலர் கொட்டும் அருவிக்கு அருகே சென்று ஆனந்த குளியல் போட்டு அருவியின் கீழ்ப்பகுதியில் குளம் போல தேங்கி நிற்கும் தண்ணீரில் நீச்சல் அடித்து உற்சாகமாக குளியல் போடுகிறார்கள். அந்த மகிழ்ச்சி சில நிமிடங்களில் எதிர்பாராத விதமாக சோகத்தை சில நேரங்களில் ஏற்படுத்தி வருகிறது. ஆழமான பகுதிக்கு சென்றவுடன் பாறைகளின் இடுக்குகளில் கால்கள் மாட்டிக்கொண்டு மேலே வர முடியாமல் தண்ணீரில் மூச்சு திணறி இதுவரை பலர் இறந்திருக்கின்றனர். இறந்தவர்களின் உடல்களை தீயணைப்பு வீரர்கள் வந்து மீட்டுச் செல்லும் சோகங்களும் இங்கே அடிக்கடி அரங்கேறுகிறது. தற்போது கோடை காலம் என்பதால் கடுமையான வெயில் உள்ள இந்த நேரத்தில் வெளியூர் மற்றும் உள்ளூர் சுற்றுலா பயணிகள் அதிகளவு கீழ் தலையூத்து அருவிக்கு கூட்டம் கூட்டமாக வந்து உற்சாக குளியல் போட்டு செல்கின்றனர். இதனால் தொடர்ந்து நீரில் மூழ்கி இறக்கும் சம்பவங்கள் தொடர்கதையாக வருகிறது. இதை தடுக்க வனத்துறை சார்பில் நிரந்தரமாக அப்பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்கும் ஆபத்தான பகுதி என்பதை குறிப்பிட்டு எச்சரிக்கை பலகை வைப்பதற்கும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசின் சார்பில் சுற்றுலாத்தலமாக அறிவித்து கீழ் தலையூத்து அருவியில் கீழ்ப்பகுதியில் பாறைகளை அகற்றி குறிப்பிட்ட உயரத்துக்கு குளம் போல சிமெண்டில் அமைத்து அதற்கு படித்துறை அமைத்து அருவி கொட்டும் இடத்தில் பாதுகாப்பாக குளிப்பதற்கு இரும்பு தடுப்பு கம்பிகள் அமைக்கவும், உடைகள் மாற்றும் அறை, கழிவறை, குடிநீர் உள்ளிட்ட அனைத்து விதமான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒட்டன்சத்திரம் அருகில் விருப்பாட்சி கிராமம். சுதந்திர போராட்ட தியாகி கோபால்சாமி வாழ்ந்த ஊர். அதுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நீர்வீழ்ச்சி, தலையூத்து என்ற நீர்வீழ்ச்சி ஒன்று தொடர்ந்து தண்ணி கொட்டிக்கிட்டே இருக்குது. அங்கே வந்து நீலமலையப்பன் கோயில், நல்காட்சிநாதர் ஆகிய இரு கோயில்களும் இருக்கிறது. கடந்த காலங்களில் அது சுற்றுலாத்தலம் மாதிரி அது இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து போதுமான பராமரிப்பு இல்லை. கடந்த காலங்களில் ஆட்சி தமிழக அரசாங்கம் அது சுற்றுலாத்தலமாக மாற்றுவதற்கு பல கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அது வேலை துவக்கப்படுவதாக இருந்தது. அது பேசும் பொருளாகவே இருக்குது, இது வரைக்கும் இல்லை. ஆனால் அது முறையாக அதை அந்த தலையூத்தினுடைய அருவியை பராமரிப்பு இல்லாதனால தண்ணி தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறதுனால அது ஆழத்தினுடைய தன்மைகள் தெரியாமல் ஆண்டுக்கு 2 பேர் 3 பேர் என்று பல நூற்றுக்கணக்கான பேர் இது வரைக்கும் இறந்துருக்கிறாங்க. அது வனத்துறைக்கு உட்பட்டு உள்ள உள்பகுதியில் இருக்குது. ஆகவே தமிழக அரசாங்கமும் வனத்துறையும் இணைஞ்சு உடனடியாக அதை வந்து அந்த பகுதியில் இருக்கிற செடிகளெல்லாம் அகற்றி அது ஒரு சிமெண்ட் தளமாக அமைச்சு அங்கே வந்து தீர்த்தங்கள்லாம் வெளியே கோயில்களில் இந்த சுற்றுப்பகுதியில் இருக்கிற கிராமங்களெல்லாம் திருவிழாக்களுக்கு தீர்த்தங்கள்லாம் எடுக்கிறாங்க. தொடர்ந்து அந்த கோயிலுக்கு வரவங்க அங்கே குளிக்கிறாங்க. அப்போ அது சிமெண்ட் தளமாக மாற்றி தொட்டியாக அமைச்சு குளிப்பதற்கு ஒரு பாதுகாப்பாக ஏற்பாடுகளை செய்யணும். அப்படி செய்வதன் மூலமாகத்தான் உயிர் பலியை தடுக்க முடியும். இது தமிழக அரசாங்கம் உடனடியாக இந்த நடவடிக்கையில் வனத்துறையும் இணைந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபடணும்னு சொல்லி தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக ஒட்டன்சத்திரம் ஒன்றிய குழுவின் சார்பாக பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.